one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பூராட நட்சத்திரத்தில் sooriyan முதல் kedhu வரை 9 கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். பூராட நட்சத்திரம் அப்படிங்கிறது அது வந்து தனுசு ராசியில் இருக்குது. தனுசு ராசியில் கிட்டத்தட்ட 4 பாதமும் அங்கேயே தான் இருக்குது. பூராடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முற்குளம் அப்படின்னு அதோட முழுமையான தமிழ் பெயர். முற்குளம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வற்றி போன குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வற்றி போன குளம்னா வறண்ட பகுதி இருப்பாங்களா, எப்போதும் வறட்சியாக இருப்பாங்களா அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. சில குளங்கள் வற்றி போகும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு அடியில் இருக்கக்கூடிய மண் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெடித்து வெடித்து போயிருக்கும். அந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த உரத்தன்மை இருக்குது பார்த்திங்களா, இதை எடுத்துக்கொண்டு போய் போட்டிங்கன்னா அந்த வயல் வந்து அவ்வளோ செழிப்படையும். இது வரைக்கும் அந்த குளத்தில் வந்து எத்தனை மீன்கள் இருக்கும், எத்தனை பறவைகள் இருந்திருக்கும், நீர்வாழ் உயிரினங்கள், இதோட கழிவுகள்லாம் அங்கே போய் தங்கி தங்கி தண்ணியில் ஊறி பார்த்திங்கன்னா அந்த அடி மண்ணுங்கிறது அவ்வளோ வளமான மண்ணாக இருக்கும். அதை எடுத்துக்கொண்டு வயலுக்கு போகிறதுக்கு பயன்படுத்திக்கிறோம்ல, அதே போல் தான் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை யார் யாரெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்களோ அவர்கள் வந்து நல்ல நிலையில் மேன்மையாக வரலாம். அவர்கள் வசதியாக இருக்கும்போது மற்றவங்களோட பொருளாதாரம் அந்த மாதிரி சில உதவிகள் நம்ம வாங்கிக்கலாம். அவர்கள் வந்து பொருளாதார உதவி செய்ய முடியாத சூழ்நிலைகளில் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அவர்கள்ட்ட ஆலோசனை வாங்கினா நம்ம பயன்பட முடியும். இதுதான் வந்து பூராட நட்சத்திரத்தோட மிகச்சிறப்பான ஒரு பலன் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இது வெண்மையை குறிக்கக்கூடிய இடம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோட பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க என்ன நிலைமையில் இருக்காங்களோ அதை விட உயர்ந்த நிலையில் உள்ளவர்களோட தான் அந்த பழக்க வழக்கமே இருக்கும். அவங்களுடைய செயல்பாடுகளும் அப்படி தான் உயர்ந்ததாக தான் இருக்கும். அதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு உண்டு. வெள்ளை மலர்கள் சொல்கிறோம்ல, இப்போ தாமரையிலே பார்த்திங்கன்னா வெண் தாமரை அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை பார்க்குறதுக்கு ஒரு அழகும் நீட்டாக இருக்குல்ல. அதனால் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கூடுமான வரைக்கும் தூய்மையும் அழகையும் அதிகம் விரும்புகிறவர்களாக இருப்பார்கள்ங்கிறது நம்ம அந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அப்போ பூராட நட்சத்திரத்தில் sooriyan இருந்தால் அவர்கள் வந்து உடம்பை வந்து எக்ஸசைஸ் பண்ணி கட்டுக்கோப்பாக வச்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். வீர விளையாட்டுக்கள், உடற்பயிற்சி இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்களுக்கு தீவிரமாக சென்று அடைவாங்க. அதே போல் இந்த இராணுவம் அந்த மாதிரி பணிகளில் இருந்தாங்கன்னா இந்த கவச வாகனங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வலிமையான ஆயுதங்களை இயக்கிறது, ஆபத்தான ஆயுதங்களை இயக்கிறது இருக்குல்ல, அணுகுண்டு வீசுறது, ஏவுகணையை வந்து ஏவி விடுறது, அப்புறம் வந்து துப்பாக்கியை சுடுறது, இந்த மாதிரி வேலைகளில் வந்து அவர்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அவங்க இருக்கிற நிலையை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக குறைஞ்சிக்கிட்டே வரும். சாதாரணமாக கிராமங்களில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா குறிபார்த்து அடிக்கிறது, வேட்டையாடுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருப்பாங்க. இன்றைய காலகட்டம் அதெல்லாம் தடுக்கப்பட்டிருந்தால் கூட பார்த்திங்கன்னா ஒரு விளையாட்டில் கூட பார்த்திங்கன்னா குறிபார்த்து அம்பு எய்கிற போட்டி இருக்கு இல்லையா, அது குறிபார்த்து ஒரு இலக்கை தாக்குறது, துப்பாக்கி சுடுற போட்டி, இதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து ஆர்வமாக இருக்கும். அதை சார்ந்து தான் அவங்க திங்க் பண்ணுவாங்க. அவங்க சார்ந்த வேலைகளுமே ஒரு டார்கெட், அதுக்கப்புறம் அச்சீவ்மெண்ட், இப்படி தான் அவங்க தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அது வந்து அவங்கள பெரிய அளவுக்கு பாதிக்காது. பூராட நட்சத்திரத்தில் chandhiran இருந்தால், பூராட நட்சத்திரத்தில் chandhiran இருந்தால் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல பெரிய அளவுக்கு குடிநீருக்கோ துணிமணிக்கோ உணவுப் பொருள்களுக்கோ பெரிய அளவுக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. வீடு வந்து குடும்பத்தில் வறுமையில் இருந்தால் கூட, கஷ்டத்தில் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து கிடைக்க வேண்டியது என்னவோ அது ஏதாவது ஒரு ரூட்டில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பூராடம் நூலாடும்லாம் சொல்கிறாங்க பார்த்திங்களா, நூலுங்கிறது இந்த இடத்துல படிக்கிற நூலையும் சேர்த்து பார்க்கணும். நூல் அப்படிங்கிறது ஆடை நெய்யக்கூடிய நூல் மட்டுமல்ல, படிக்கிற நூலையும் தான் சேர்த்து சொல்லணும். அப்போ ரெண்டுமே, அதாவது அந்த சம்மந்தப்பட்ட ஆடைகள் துணிமணிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய அளவுக்கு பஞ்சம் இல்லை. அது சார்ந்த தொழில்களையும் பல பேர் விரும்பி செய்வாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா படித்து படித்து விஷயங்களை வந்து சேகரித்து வச்சுக்கிறது. எல்லாத்தையும் அப்படிங்கிறது இல்லை, அவசியமாக என்ன தேவையோ அதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அறிவை தேடிய பயணமும் அதிகமாக இருக்கும். அழகு, அறிவு, பணம் இது எல்லாத்தையுமே இருக்கும். அதுதான் இந்த இடத்துல chandhiran ஐ குறிப்பிடக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பூராட நட்சத்திரத்தில் sevvai இருந்தால், பூராட நட்சத்திரத்தில் sevvai இருந்தால் இந்த நறுமணம் கமகமன்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் சொல்கிறாங்கல்ல, நிறைய பார்த்திங்கன்னா பூக்கடைகளுக்கு பக்கத்தில் இருக்குது, பூ சார்ந்த வியாபாரம் செய்கிறது, பூக்களோட தொடர்புடைய ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. உடம்புல காரில் எங்கே நுழைஞ்சாலும் சரி, அதை கமகமன்னு நறுமணம் வரும்னு சொல்லுவாங்கள்ல, அதை விருப்பம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அடுத்தது இவர்கள் அறிவு ரீதியாகவும் நல்ல பலம் பெற்றவர்களாக இருப்பாங்க. செல்வ ரீதியும் ஏதாவது ஒரு வகையில் போராடி இந்த செல்வத்தை வந்து அவங்க பெற்றுடுவாங்க. ஆண்களாக இருந்தால் பெண்கள் மீதும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மீதும் ஈர்ப்பு வந்து ஓரளவு இவர்களுக்கு இயல்பாக இருக்கும். அடுத்தது அடுத்தவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய சக்தி வந்து இவர்கள்ட்ட அதிகமாக இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரத்தில் புதன் இருந்தால், பூராட நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் இவர்களுக்கு வந்து கல்வியின் மீதான ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய படிக்காட்டி கூட பார்த்திங்கன்னா இருக்கிற நூல்கள்லாம் தேடி தேடி பிடிச்சி படித்து வச்சுப்பாங்க. அதையும் தாண்டி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கல்வி நிறுவனங்கள், பள்ளிக்கூடங்கள், அந்த கல்வி சார்ந்த நிறுவனங்களை ஒட்டி ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து படிக்கிற கல்வி தானா அப்படின்னு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த இசை கல்விகள் இருப்பாங்க, பாடல்களை கற்றுக் கொடுக்கறது, இசையை வாசிக்கிறது, இந்த மாதிரி தொடர்புகள் அதிகமாக இருக்கும். கூடுமான வரைக்கும் என்ன படிச்சிருந்தாலும் படிக்காட்டியும் ஒரு ஆசிரியருக்கு உள்ள தகுதி, ஒரு பயிற்சியாளருக்குள்ள தகுதி வந்து இவர்களுக்கு இருக்கும். தனக்கு கீழே உள்ளவர்களுக்கு தனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் மற்றவங்களுக்கு மறைக்காமல் அந்த சொல்லிக் கொடுக்குற தன்மை வந்து அவர்களுக்கு இருக்கும். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி, அதை பற்றி தான் அவங்களோட சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கும். யாருக்கும் பெரிய அளவுக்கு இடையூறுலாம் பண்ணுறதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. நம்மளை மாதிரியே நம்ம கூட இருக்கிறவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும்னு விரும்புகிறாங்கல்ல, அதுதான். அடுத்தது பூராட நட்சத்திரத்தில் குரு இருந்தால், பூராட நட்சத்திரத்தில் குரு இருந்தால் இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா குரு வந்து தூய்மையை குறிக்கும், sukran வந்து அழகை குறிக்கும்பாங்கல்ல. இவங்க வந்து அழகாகவும் இருப்பாங்க, தூய்மையாகவும் இருப்பாங்க. பார்க்குறதுக்கு மற்ற ஃபோர்ஸ் வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணி இழுக்கிற மாதிரியும் இருக்கும்.
ஆள் தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கார், ஆடம்பரமாக இருக்கார், என்ன சப்ஜெக்ட் சொன்னாலும் புரிய மாட்டேன்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் அதுக்கு விளக்கமாகவும் சொல்லுவாங்க. அதாவது ரெண்டுத்துலேயும் தன்னை சரிசமமாக பாவித்து கொள்ளக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அதே போல் பணம் அப்படின்னு பார்க்கும்போதும் சிறு பணத்தையும் அவங்க வந்து ஓரளவு விட மாட்டாங்க. அப்பப்போ பெரிய பணத்துக்கான ஏற்பாடுகளையும் ஓரளவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அறிவுபூர்வமான விஷயங்கள் ஏதாவது இனிக்க இனிக்க பேசுதல். அதாவது சில பேரை பார்த்தீங்கன்னா எது பேசினாலும் வந்து நெகட்டிவாக பேசுவாங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்கல்ல. இவர்கள் எப்படி பேசுவாங்கன்னா, இவங்க பேசுறத இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்து கேட்டுட்டு இருக்கலாமா, அந்தந்த ஏஜ் குரூப்புக்கு தகுந்த மாதிரி மாறிப்பாங்க. சின்ன பிள்ளைங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி அழகாக பேசுவாங்க. அடுத்தது இளைஞர்கள், இளம்பெண்கள்னால் அவர்களுக்கு என்ன சப்ஜெக்ட் போயிருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது எல்லா ஏஜ் குரூப்போடையும் வயசானவர்கள்ட்ட போகும்போது அவங்களுக்கு தேவையான சப்ஜெக்டுகளை பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து எல்லாவற்றையும் கவர்ந்திருக்கும். அழகு இருக்கும், அறிவு இருக்கும், வசீகரம் இருக்கும், எல்லாத்துக்கும் மேலே ஒழுக்கமான தன்மையும் அவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கடுத்தது பூராட நட்சத்திரத்தில் sukran இருந்தால், பூராட நட்சத்திரத்தில் sukran இருப்பது ரொம்ப சிறப்பு. அதாவது இது சில நட்சத்திரங்கள் சில இடங்களில் சில கிரகங்கள் இருக்கிறதே ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வம் எங்கேருந்து வந்து சேருதுன்னே தெரியாது, பணம் எங்கேருந்து வருது சேருதுன்னே தெரியாது. அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த பணம் எங்கிருந்தாவது கிடைச்சிடும். இவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் என்னால் சம்பாதிக்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டால் கூட அவர்களுக்கு என்ன தேவையோ அது வந்து அவங்களோட கூட பிறந்தவர்களோ அவங்க பெற்றோர்களோ ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இவர்கள் தவிக்கிறது பல நேரங்களில் பார்த்திங்கன்னா எனக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிடுது, ஆனால் என்னோடய முயற்சியில் கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பூராட நட்சத்திரத்தில் sukran இருந்தால் அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கிடைச்சிரும். ஆனாலும் அவர்களுக்கு ஒன்று ஒன்றும் தன்னோட உழைப்பில் தன்னோட முயற்சியில் கிடைச்சாதான் அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. இதுதான் அந்த இடத்தோட சிறப்பு. அடுத்தது பூராட நட்சத்திரத்தில் sani இருந்தால், பூராட நட்சத்திரத்தில் sani இருந்தால் அவர்களுக்கு பணம் எங்கேருந்து வரும்னே தெரியாது. எந்த நேரத்தில் என்ன தேவையோ யார் மூலமாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இனிப்புலேயே பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதிரி சொல்லுவோம்ல, நம்ம சுகர் ஒயிட் சுகர்லாம் சொல்கிறோம்ல, இதை விட பார்த்திங்கன்னா இந்த பனை வெல்லம் மாதிரியும் அந்த மாதிரி இயற்கையான அந்த உணவுப் பொருட்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி இயற்கையான உணவுப் பொருட்களுக்கு வந்து தன்னை மீறி இவர்களுக்கு ஒரு நாட்டம் இருக்கும் அப்படிங்கிறது தெரியலாம். இந்த அன்புங்கிறது ஒரு முரட்டுத்தனமான அன்பாக இருக்கும். நீ இப்போ சாப்பிட்றியா இல்லையா அப்படி மிரட்டுவாங்கல்ல, சாப்பிட்டா தான் நான் உங்கள்கிட்ட பேசுவேன் அப்படின்னு மிரட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவர்களுக்கு விலங்கு மூற்று அன்பாமே இருக்கும். அதாவது அன்பு விலங்குன்னு சொல்லுவோம்ல, அன்புக்கு அடிமையாக்கிடுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட நம்ம பழகணும்னா இவங்களோட அன்புக்கு நமக்கு அடிமையாகி நமக்கு அவங்கள எதிர்த்து பேசணும்னு கூட தோணாது. அவ்வளோ அன்பாக இருக்கிறதுனால சரி எதாவது சொன்னால் பரவாயில்ல நம்ம சொல்கிறத கேட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி உள்ள நபர்களாக இருப்பாங்க. பைசாவுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. இவர்கள் வந்து மற்றவர்களுக்கு பணத்தை இன்னும் கொடுத்து சில பேர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா இவர்களுக்கு வரக்கூடிய வருவாய் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பூராட நட்சத்திரத்தில் rahu இருந்தால், பூராட நட்சத்திரத்தில் rahu இருந்தால் இந்த பணம் வருவதற்கான வாய்ப்பை வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னா என்ன கிடைச்சிக்கிட்டு இருக்கோ அதில் வந்து சீக்கிரமாக நிறைவடைய மாட்டாங்க. Money more money still more money, பணம் அதிக பணம் இன்னும் அதிக பணம். இது வந்து பணத்தில் மட்டுமே அல்ல, எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அவர்கள் எளிமையான வகையில் சீக்கிரம் திருப்தி அடைய மாட்டாங்க. சில நேரங்களில் ஏதாவது திட்டம் போட்டுட்டு இருந்து கடும் பயங்கரமாக எல்லாரை விட சீக்கிரம் முன்னேறிடுவாங்க. அதே போல் சில பேர் வந்து கொஞ்சம் சரிவையும் சந்திக்கிறதும் உண்டு. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கும். உடல் ரீதியான உணர்ச்சிகள் வந்து இவர்களுக்கு சற்று அதிகமாக இருக்கும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடோடு வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து பூராட நட்சத்திரத்தில் kedhu இருந்தால், பூராட நட்சத்திரத்தில் kedhu இருப்பது ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதாவது அவர்கள் வந்து வாழ்க்கையை வந்து ஓரளவு மகிழ்ச்சியாக வாழணும்னு நினச்சா கூட இதுதான் லிமிட் அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிமிட்டை எல்லாத்துக்கும் போட்டுக்கிட்டு தான் அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து கடந்துட்டு போவாங்க. கிடைக்குதேங்கிறதுக்காக ஒரே அடியாக வந்து அள்ளி மேலே பூசிக்கிறதும் இல்லை, இல்லை அப்படிங்கிறதுக்காக வருத்தப்படவும் மாட்டாங்க. அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த கண் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். துணிமணிகள்லாம் அடிக்கடி கிழியும். அடுத்தது பார்த்திங்கன்னா துணிமணி கிழியிறது மட்டும் இல்லை, இந்த துணியை கட் பண்ணுற இடங்கள் இருக்குல்ல, கட்டிங் மாஸ்டர்லாம் இருப்பாங்க பாருங்கள், டைலர் கடையில் துணி தைக்கிறவங்க, கட்டிங் மாஸ்டர்ஸ், ரெடிமேட் சம்மந்தப்பட்ட ஷோரூம்ஸ், இந்த மாதிரி துறைகளோட இவர்களுக்கு தொடர்பு அதிகமாக இருக்கும். என்ன நேயர்களே, பூராட நட்சத்திரத்தில் sooriyan முதல் kedhu வரை 9 கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறது இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.